அண்மை செய்தி, முதலமைச்சர் அறிவிப்பின்படி கோவையில் தங்க நகை பூங்கா அமைக்க டெண்டர் கோரியது சிட்கோ நிறுவனம். 45 கோடியில் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள டெண்டர் கோரியிருக்கிறது சிட்கோ நிறுவனம். கோவையில் தங்க நகை பூங்கா அமைக்க டெண்டர் கோரப்பட்டிருக்கிறது. கோவை மாவட்டம் குறிச்சியில் 2.46 ஏக்கரில் 8.5 லட்சம் சதுரடியில் இந்த தங்க நகை பூங்கா அமைய உள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, கூடுதல் தகவல்கள்.
நடந்து முடிந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோவையில் தங்க நகை பூங்கா என்பது அமைக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். குறிப்பாக அங்கு ஆய்வு மேற்கொள்ளப்படும் பொழுதும் கூட அங்கு இருக்கக்கூடிய நகை பட்டறை அணிகளும் நேரடியாக சென்று முதலமைச்சர் பார்வையிட்டு தங்க நகை பூங்கா என்பது அமைக்கப்படும் என்று அங்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்களிடம் தெரிவித்திருந்தார். அதன்படி 45 கோடி கட்டுமான பணிகள் மேற்கொள்ள இருக்கக்கூடிய டெண்டர் என்பது தற்பொழுது சிட்கோ நிறுவனம் இதற்காக கோரி இருப்பதாகவும், மொத்த தளத்தை பொறுத்தவரையிலும் 5 தளங்களுடன் கொண்ட கட்டிடமாக இது அமையப்பட இருப்பதையும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். கோவை மாவட்டம் குறிச்சியில் குறிப்பாக 2.46 ஏக்கர் பரப்பளவில் 8.5 லட்சம் சதுரடியில் தொழில் பூங்கா என்பது அமைக்கப்பட இருப்பதாக தற்பொழுது தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக கோவை மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் அங்கு பிரதான தொழிலாக இருக்கக்கூடிய தொழில் பூங்கா என்பது தங்க நகை பூங்கா என்பது அமைக்கப்படும் என்று ஏற்கனவே சட்டப்பேரவை அறிவிக்கும் போதும் அறிவித்திருந்தார். அதே போல கோவை மாவட்டத்திற்கு கள ஆய்வு மேற்கொள்வதற்காக முதலமைச்சர் சென்றிருந்த போதும் கூட இந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதன்படி தற்பொழுது இதற்கான அந்த டெண்டர் கோருவதற்கான அமைப்பு என்பது தொடங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிட்கோ நிறுவனம் இதற்கான டெண்டர் கேட்டிருப்பதாகவும் 45 கோடி கட்டுமான பணிகள் என்பது மேற்கொள்ளப்படுவதற்கான டெண்டர் கேட்கப்பட்டிருப்பதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.